இதே தொகுதியில் என்னை வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பாதகமலங்களை தொட்டு வணங்கி மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்வது என்னுடைய கடமை. அந்த கடமை சொல்லுகின்ற தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற இந்த 5 ஆண்டுகளில் ஆற்ற வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றன. பணிகளுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. மக்களுடைய தேவைகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நகரம் வளர வளர தேவைகளும் அதிகமாக இருப்பது நியாயம்தான். ஆனால் அதே நேரத்தில் மக்கள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த பணிகளை, அந்த கடமைகளை அவர்களுக்கு முன்னுரிமை தந்து அவைகளெல்லாம் நிறைவேற்றி வைக்கின்ற வேண்டிய கடமை பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வட்டக்கிளை செயலாளர் மூலம், பகுதி கிளை செயலாளர் மூலம், சட்டப்பேரவை உறுப்பினர் மூலம், நகரமன்ற உறுப்பினர் மூலம் நீங்கள் தெரிவிக்கின்ற எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணிகளை உடனடியாக நிறைவேற்றிப்பதற்கு நான் நிச்சயமாக முன்னின்று அந்த கடமையை செய்வேன். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த ரயில்வே பாலம் கட்டித்தர வேண்டும் என்று பல முறை நம்முடைய ரயில்வே போர்டு அதிகாரிகளிடம், ரயில்வே அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன். அந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்வதிலே நிறைய ஆபத்து இருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை. ஆபத்து அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் எனக்கும் தயக்கம் ஏற்படுகிறது, ரயில்வே போர்டுக்கும் தயக்கம் ஏற்படுகிறது. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உயிர் உடைமை இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே என்ற பயம் எனக்கும் இருக்கிறது, ஆட்சியாளர்களுக்கும் இருக்கிறது, மத்திய அரசுக்கும் இருக்கிறது, ரயில்வே போர்டுக்கும் இருக்கின்ற காரணத்தில் இதில் தயக்கம், தாமதம், இதை நீங்கள் உணர வேண்டும். சும்மா உடனே ஓபன் பண்ணி டக்குன்னு கொடுத்துட்டா பல உயிர்களுக்கு சேதம் ஏற்படும். அவசர அவசரமாக அள்ளித்தளிக்கின்ற வேலை எனக்கு கிடையாது. உங்களுக்காக 7 தடவை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள் உங்களுடைய கடமை. ஆனால் ஒரு முறை நான் கடமை தவறிவிட்டால் அந்த கடமை எந்த அளவுக்கு விபரீதமாகிவிடும் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆக உங்களுக்காகத்தான் இந்த திட்டம் நிறைவேறுவதிலே தாமதம் ஏற்படுகிறது. மிக மிக பொறுப்பாக பாதுகாப்பாக அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். பாதுகாப்பாக எப்படி நிறைவேற்ற என்பது மட்டும்தான் திரும்ப திரும்ப நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த செயல் திட்டம் வடிவமைப்பதற்கு காலதாமதமாகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே தம்பி இந்திரன் அவர்களும் நண்பர்களும் அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகின்ற சமாதானத்தை உங்களிடம் சொல்ல முடியாது.
உங்களிடம் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவைப்படுகின்ற பாதுகாப்பு என்னுடைய உரிமையும், அந்த உரிமையின் காரணமாக அளிக்க வேண்டிய பாதுகாப்பையும் அந்த கடமை நிறைவேற்றுகின்ற பொழுது ஒழுங்காக நிறைவேற்ற என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக, என்னுடைய முழு கவனமாக இருக்கிறது. ஆகவே இந்த திட்டத்தை கைவிட்டோம் என்று யாரும் கருத வேண்டிய அவசியமில்லை. இந்த திட்டம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதை மட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் இந்த திட்டத்தை போல மற்ற திட்டமும் தாம்பரம் நகரத்தில் பல திட்டங்கள், பக்கத்தில் இருக்கின்ற GST சாலையை அமைய வேண்டிய மிகப்பெரிய பாதை, வியாபாரிகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த பாதை அமைத்தாக வேண்டும். இந்த சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் அல்லது மேம்பாலம் அமைக்க வேண்டும். இப்படிப்பட்ட பல்வேறு பணிகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த காலதாமதம் ஏற்படுகிறது என்பதை நான் அடிக்கடி அமைச்சர்களை பார்த்துக் கொடுக்க இதெல்லாம் நான் விளம்பரப்படுத்துவதில்லை. ஆகவே எதை எதை எம்எல்ஏ சொல்லணும், எதை எதை பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லணும், எதை எதை நகரமன்ற தலைவர்கிட்ட சொல்லணும், எதை எதை கவுன்சிலர்கிட்ட சொல்லணும் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேள்விகளை கேட்க வேண்டும் என்று சொல்லி, அன்பு சகோதரிகள், உங்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தனை கடமைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் அளித்த வாக்குகள் எல்லாத்துக்கும் வாக்களிச்சிருக்கீங்க. கவுன்சிலருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, அதே போல பாராளுமன்ற எம்எல்ஏக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. ஆக உங்களுக்கு இருக்கின்ற உரிமை எதுவும் மறுக்கப்படக்கூடியதல்ல, மறுக்கக்கூடாது என்பதையும் நான் தெரிஞ்சு வைத்திருக்கிறேன். ஆகவே உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் இந்த தொகுதியிலே பணியாற்றிய, தாம்பரம் தொகுதியை பணியாற்றிய அத்தனை கழகத்தோழர்கள் அனைவருக்கும் நான் நன்றியோடு இருப்பேன். ஒவ்வொரு நீங்கள் சிந்திய ஒவ்வொரு துளி வியர்வுக்கும் நான் நிச்சயமாக பதில் சொல்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.